வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பொங்கல் பரிசு 1000 ரூபாய் கிடையாது, அமைச்சர் கொடுத்த விளக்கம். தமிழர் திருநாளான பொங்கல் விழா ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. தமிழ் கலாச்சாரமும் மற்றும் பாரம்பரியத்தின் வெளிப்படையாக கொண்டாடப்படும் இந்த விழா மிகவும் மரியாதையுடன் கொண்டாடப்பட்டு அனைவரையும் மகிழ்ச்சியை அளிக்கின்றது. தீபாவளியை காட்டிலும் தமிழகத்தில் பொங்கல் பண்டிகைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. இதனால் இந்த விழாவை மக்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் பொங்கல் பரிசு வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு கடந்த 2009 முதல் செயல்படுத்தி வந்தது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக அரை கிலோ பச்சரிசி, வெல்லம் 200 கிராம், பருப்பு, முந்திரி, திராட்சை ஆகியவை வழங்கப்பட்டு வந்தன. அவ்வப்போது இதில் சில பொருட்கள் சேர்த்து வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சமீபத்தில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு கடந்த சில ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணமும் நேரடியாக வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு எப்போது அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 2025ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பை தமிழக அரசு நேற்று அறிவித்தது. அதில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழுறவு புனர்வாழ்வு முகாம்களில் வாழும் குடும்பங்களுக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை இலவச வேஷ்டி சேலைகள் அனைத்தும் அரசாணை வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் அனைவரும் எதிர்பார்த்த பொங்கல் பரிசு 2025 பரிசு தொகுப்பில் 1000 ரொக்கம் சேர்க்கப்படவில்லை. கடந்த சில ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் 1000 வழங்கப்பட்டதாக இந்த முறை அறிவிப்பில் இல்லாத நிலையில் மக்கள் ஏமாற்றமடைந்தனர். பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் 1000 ரொக்கம் ஏன் இல்லை என்ற நிதி மற்றும் மனித வாழ்வு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்துள்ளார். கடந்த ஆண்டு மாநில பேரிடர் நிதியில் இருந்து சூறாவளி மற்றும் மழையால் ஏற்பட்ட பேரிடத்திலிருந்து 2028 கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் மத்திய அரசிடம் 2,76,000 கோடி ரூபாய் பேரிடர் நிவாரண நிதி கேட்டதற்கு 37 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கியதாகவும் இதனால் தமிழக அரசு தனது சொந்த பணத்தை அதிக செலவிட வேண்டியிருந்தது என்று அமைச்சர் கூறியுள்ளார். எனவே நிதி சுமை காரணமாக ரூபாய் 1000 வழங்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க ரூபாய் 250 கோடி செலவிடப்பட்டதாகவும் விரைவில் மீண்டும் பொங்கல் பரிசில் ரூபாய் 1000 வழங்கும் சூழல் வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் 1000 மகளிர் உரிமைத் தொகையை விரைவாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.